நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டா நம்ம சாமியார் இருக்காருல்ல, அவரு இருந்துன்னு ஒரு பக்கம் சைலண்டா ஒரு இடத்துல உக்காந்து இருக்காரு. திடீர்னு அவருக்கு என்னதான் ஞானம் போறேன்னு சொல்லிட்டு தெரியல, படுக்குன்னு போன இருக்காரு, டுடுக்குன்னு கால் பண்றாரு. யாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற யாருக்கு, ஜானகி தாங்க. ஜானகி ஆல்ரெடி இப்பதான் புயல் ஓஞ்சி அமைதியான மாதிரி அழுந்துட்டு அமைதியா உட்காந்து இருக்காங்க. அவங்களுக்கு போன் பண்ணி கௌதம் பத்திரமா இருக்கான்ல, இன்னைக்கு நைட்டு கௌதமோட உயிருக்கு ஆபத்து இருக்கு, கௌதம பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சாமி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமா ஆமா நீ கௌதம் எங்கேயும் வெளியே அனுப்பாதீங்க, பத்திரமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பாக்கணுமே, ஐயோ ஐயோ சாமி என்ன சொல்றீங்க, கௌதம் இந்த மாதிரி எல்லாம் ஆயிப்போச்சு, இப்படி எல்லாம் வீட்டை விட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் சொல்ல, என்னம்மா எல்லாமே கைமீறி போயிட்டு இருக்கு, என்கிட்ட ஃபர்ஸ்டே சொல்றது இல்லையா, இப்ப கௌதமோட உயிருக்கே ஆபத்தே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சாமி சொல்றீங்க? ஆமா அவனோட கண்டம் இன்னும் ஒண்ணு பேலன்ஸ் இருக்கு, அது இன்னைக்கு தான் அந்த கண்டம் கரெக்டா 3 மணிக்குள்ள நடக்க போகுது, அதுக்குள்ள யாரான ஒருத்தர் அவன் ரத்த சம்மந்தப்பட்டவங்க அவனை போய் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அது யாரு சாமி காப்பாற்ற முடியும், ரத்த சம்மந்தப்பட்டவங்கன்னா அப்படின்னு நான் போனா உன்னால கூட முடியாது, கௌதமோட அம்மா தான் வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே ஷாக் ஆயிடுறாங்க. ஒருவேளை ரேவதி வந்து காப்பாத்திடுவாளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே பரபரப்பா போயின்னு இருக்குங்க. ரொம்பவே பரபரப்பா போயின்னு இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு யாரும் எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. கரெக்டா நம்ம கௌதம் இருக்கார்ல, எங்க தங்குறது என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தவிச்சு இருக்க அந்த வாட்ச்மேன் இருக்கார்ல, அவர் வந்து ரேவதிக்கு வேண்டியவர் போல ரேவதி அம்மாவை தங்க வச்சிருக்காங்களா, இந்த அம்மா நல்ல அம்மா தானே, அவங்க இருக்கிறதால இந்த மாதிரி சொல்லி சுச்சுவேஷனை தங்க வச்சிட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க எனக்கு தெரிஞ்ச இடம் ஒண்ணு இருக்கு, அந்த அம்மா ரொம்பவே நல்ல அம்மா, அங்க போய் தங்கின்னு இருங்க, அவங்களும் இந்த மாதிரி தான் வந்தாங்க, இப்ப பரவாயில்ல சந்தோஷமா இருக்காங்க அந்தந்த வேலைக்கு போயின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு அவங்க கூடவே போயிட்டு அவங்க பார்த்தா ரேவதி ஷாக் ஆயிடுறாங்க. ரேவதி படுத்துன்னு இருக்கும்போது உடனே பாக்கணுமே கௌதமே இலக்கியம் அவன் போயிட்டு காலை பிடிச்சுன்னு அழ ஆரம்பிச்சாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, எதுக்குமா விட்டு போனீங்கன்னு சொல்லிட்டு, அத்தை எதுக்கத்தா போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்க்கணுமே ரேவதி எழுந்து அதிர்ச்சி ஆயிரம் ஒரு பக்கம், ஐயோ ஐயோ நாம எதிர்பார்க்காத பொக்கிஷமே நம்மளை தேடி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பொக்கிஷத்தை தூக்கி கொஞ்சம் நேரம் ஒரு பக்கம் சந்தோஷத்துல ஆனந்தத்துல இருக்காங்க. ஆனா நீங்க எதுக்குப்பா வீட்டை விட்டு வந்தீங்க, நீங்க வீட்டை விட்டு வரக்கூடாதுன்னா நான் வீட்டை விட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்றீங்க எனக்கு ஒன்னும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நம்ம இலக்கியா உண்மையை சொல்லிடுறாங்க. கௌதம் உங்க உண்மையான அம்மா யாருன்னு சொல்லிட்டு கேட்டு இருந்தீங்களா, வேற யாரும் இல்ல ரேவதி அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே என்னம்மா நீங்க இந்த விஷயத்தை இவ்வளவு நாள் சொல்லாம இருந்தீங்களே, என் கூடவே இருந்துன்னு நீங்க ஒவ்வொரு சமயத்துல எல்லாரும் அசிங்கம் பண்ற போதும் நீ எல்லாத்தையும் தாங்கி இருந்தது எல்லாமே யாருக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எல்லாமே உனக்காக தான்ப்பா, என் ஃப்ரெண்டு ஜானகி அவன் தான், என்னை விட அவதான் உன் மேல உயிரா இருக்கா, அந்த மாதிரி ஒரு தருணத்துல நானும் உன்கிட்ட வந்து நான் தான் உன் அம்மான்னு சொல்லிட்டு உன்னை பிரிச்சு கூட்டின்னு போக எனக்கு மனசு இல்லை, இப்ப நீயே வந்துட்ட, இப்பயும் எனக்கு மனசு இல்லை, நீ போய் அவ தாங்க மாட்டான், உன்னோட பிரிவை அவ தாங்காம ரொம்பவே நொறுங்கி சுக்கு நூறு ஆயிட்டு இருப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அதெல்லாம் கேட்ட நம்ம கௌதம் தான் இல்ல நான் போல, அந்த வீட்டுல எல்லாரும் எனக்கு எதிராகவே இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல, உடனே பாக்கணும் ரேவதி அம்மா தான் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே எல்லாத்தையும் சொல்ல, பைரவி அந்த மாதிரி பண்ண மாட்டான், பைரவி உன் மேல உண்மையா உயிராதான் இருப்பாங்க, பைரவிக்கு இலக்கியாவை பிடிக்காது, அதுக்கு வேணா எதனா ஒரு சதி திட்டம் தீட்டிவா, மத்தபடி இந்த திட்டத்துக்கெல்லாம் யாரு சகுனியா இருப்பேன்னு சொல்லிட்டு பார்த்தேன்னா எல்லாமே அந்த அஞ்சலி தான், அஞ்சலி தான் சதி திட்டம் திட்டத்துல நம்பர் 1, அவ தான் பிளான் பண்ணி உன்னை வீட்டை விட்டு அனுப்பிச்சுக்கிறா. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம்.